இப்படி அறிவார்ந்த ஒழுக்கமிகுந்த சமூகம் உருவாக்க எங்கள் பிள்ளைகளுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. என் அன்பு தங்கை சீதாலட்சுமிக்கு இந்த திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியிலே மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு. நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு. அந்த எண்ணம் கொண்ட சின்னத்துல ஐயாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ராசாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஐயாக்கா நாம மைக்கு சின்னத்துல ஓட்டு போடணும் ராசாக்கா. உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, நாட்டு மக்களின் நன்மைக்கு, எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் தலைமைக்கு ஒரே சின்னம் மைக். என் அன்பு சொந்தங்களை, ஏப்ரல் பத்தொன்பது நடக்க இருக்கிற தேர்தலில் மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்தி உங்கள் பிள்ளைகள் எங்களை வெற்றியடைய செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.